பூமாரி அழுதுகிட்டே கோயிலுக்கு வந்தா.
கடவுளே, என் பிரச்சனைய உன்னால மட்டும்தான் தீர்க்க முடியும். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடு சாமி. என் வாழ்க்கைய நீ தான் என் கையில திருப்பி கொடுக்கணும். அந்த வீட்ல என்னோட நிலைமை ஒரு வேலைக்காரியை விட ரொம்ப கேவலமா இருக்கு. எனக்கு அந்த வீட்ல இருக்கவே பயமா இருக்கு கடவுளே
அப்படின்னு பூமாரி அழுதுகிட்டே சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தா. கோயிலுக்கு வந்த பூமாரியோட அம்மா பூமாரி அழுவுறத பார்த்து பூமாரி கிட்ட வந்தாங்க. அவங்க அம்மா பூமாரி அழுவுறத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டாங்க.
அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க? ம், நான் நல்லாதாம்மா இருக்கேன். நீ ஏம்மா இப்படி அழைச்சு போயிட்ட? ஆமா, எதுக்கு கோயில நின்னுட்டு இப்படி அழுதுட்டு இருக்க? ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஆமா, அப்பா எப்படிம்மா இருக்காரு? உங்க அப்பா உன் மேல ரொம்ப கோவமா இருக்காருமா. ஏன்னா நீ அவர்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அவரு என்ன கூட உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் பண்ணி வச்சிருக்காரு. அப்படியாம்மா? அப்பனா நீ என்கிட்ட பேச மாட்டியா? நான் எப்படிம்மா உன்கிட்ட பேசாம இருக்க முடியும்? நான் படுற வேதனை நீயும் ஒரு அம்மாவானாதான் புரியும். அம்மா, உன்னையும் அப்பாவையும் நான் ரொம்ப அழ வச்சுட்டல, அதுக்கு தான் அந்த கடவுள் என்ன தினம் தினம் அழ வைக்கிறாரு. என்னம்மா சொல்ற? இஷ்டப்பட்டவனை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் எதுக்கு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க? அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் எது இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுமா, அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு சொல்றேன். அதுவாம்மா, அதான் என் கல்யாணம் ஆன உடனே எங்க மாமியார் செத்துட்டாங்கல்ல. ஆமா, அதுக்கு என்னம்மா இப்ப? எங்க அத்தை செத்தும் ஆவியா வந்து என் வீடு ஃபுல்லா சுத்திட்டு இருக்காங்கம்மா. என்னது, உன் மாமியார் ஆவியா வந்து வீட்டுல சுத்திட்டு இருக்காங்களா? ஆமாம்மா, ஆவியா தான் சுத்திட்டு இருக்காங்க. பகலு ராத்திரி இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்லயே இருக்காங்க. ஏன் முத்து கூட தாம்மா பேசிக்கிட்டே இருக்காங்க. முத்து கிட்ட என்னால நிம்மதியா ஒரு வார்த்தை கூட பேச முடியலம்மா. அந்த வீட்டுக்கு ஒரு மருமகளா போன என்ன வீட்டு வேலைக்காரியா மாத்திட்டாங்கம்மா. என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கம்மா அந்த ஆவி அத்தை. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்படியா? ஆமா, இதெல்லாம் மாப்பிள்ளைக்கு தெரியாதா? இதெல்லாம் பார்த்துட்டு மாப்பிள்ளை சும்மாவா இருக்காரு? என்னை விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அவருக்கு என்னை விட அவங்க அம்மாவை தாம்மா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க அம்மா செத்தும் திரும்ப வந்ததை அவர் ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு. சரி சரி, நீ எதுவும் வருத்தப்படாதம்மா. இந்த கோயில் ஐயரு நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர். அவர்கிட்ட உன் கஷ்டத்தை எல்லாம் சொல்லலாம். அவரு நல்ல எதுனா ஒரு பரிகாரம் சொல்லுவாரு. ம், சரிம்மா. அப்பனா வா, நம்ம போய் இப்பவே அந்த ஐயர்கிட்ட பேசுவோம்.
அப்படின்னு அம்மாவும் பொண்ணும் ஐயரை பார்க்க கிளம்புனாங்க.
ரெண்டு பேருமே ஐயர்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒன்று விடாம சொன்னாங்க. அதை கேட்ட ஐயரு இப்படி சொன்னாரு.
என்னம்மா நீ சொல்றத கேட்டு என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. சரி, நீ சொன்னதை வச்சு சொல்றேன். ஆவி பேய் எல்லாமே சுடுகாட்டில் தான் இருக்கணும். அதை மீறி அது வீட்டில் இருக்குதுன்னா சீக்கிரமாவே அந்த வீட்டையும் சுடுகாடா மாத்த தான் ட்ரை பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்க இதுக்கு மேல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த ஆவியை சீக்கிரமாவே எப்படியாச்சும் உங்க வீட்ல இருந்து துரத்தியே ஆகணும். நான் வந்து உங்க வீட்டில் ஒரு பூஜை பண்றேன். நான் பண்ற பூஜையில அந்த ஆவி பேய் எல்லாமே வீட்டை விட்டு வெளியே போயிடும்.
ஆனா சாமி, எங்க வீட்டுக்காரு பூஜை பண்ணி எங்க அத்தைய வீட்ல இருந்து துரத்த ஒத்துக்கவே மாட்டாரு. நான் இந்த மாதிரி யோசிக்கிறேன்னு தெரிஞ்சாலே அவர் முதல்ல என்னதான் வீட்டை விட்டு வெளியே துரத்துவாரு. சாமி, இதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க.
அப்பனா நான் மந்திரிச்சு ஆஞ்சநேயர் சுவாமி தகடு தரேன். அதை எடுத்துட்டு போய் நீ வாசல்ல கட்டு. வாசல்ல கட்டினா எந்த ஒரு பேய் பிசாசும் வீட்டுக்குள்ள வராது. சப்போஸ் ஏதாச்சும் அப்படி வீட்டில் இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போயிடும்.
நிஜமாவா சாமி சொல்றீங்க?
ஆமாம்மா, அது ரொம்ப சக்தி வாய்ந்த யந்திரம். நான் நாற்பத்தி ஒரு நாள் ஆஞ்சநேயர் சுவாமி பாதத்துல வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். இதை எடுத்துட்டு போய் நீ பத்திரமா வாசல்ல கட்டினா அந்த ஆவி வீட்டை விட்டு வெளியே போயிடும்.
அதுக்கப்புறம் சாமியார் மந்திரிச்ச எந்திரத்தை பூமாரி கிட்ட கொடுத்தாரு.
ரொம்ப நன்றி சாமி. என் கஷ்டத்தை உங்ககிட்ட சொன்ன உடனே அதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு அழகான முடிவு கொடுத்தீங்க.
எதுக்குமா எனக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்க? இதை எடுத்துட்டு போய் நீ வச்சு நீ நல்லா இருந்தீன்னா உங்க ஆவியத்தை வீட்டை விட்டு வெளியே போனா அதே போதும்.
ம், சரிங்க சாமி. சரி, நாங்க போயிட்டு வரோம்.
ம், இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கும். போயிட்டு வாமா.
அதுக்கப்புறம் பூமாரியும் அவங்க அம்மாவும் எந்திரத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. பூமாரி வீட்டுக்கு போன உடனே யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த எந்திரத்தை வாசல்ல கட்டிட்டா.
கடவுளே, சாமி கொடுத்த எந்திரத்தை எப்படியோ நான் வாசல்ல கட்டிட்டேன். இதனால யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராம நீ தான் பாத்துக்கணும். என் ஆவியத்தை இந்த வீட்டை விட்டு போயிடணும். இனிமேயாச்சு என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்.
அப்படின்னு பூமாரி தன் மனசுல வேண்டிக்கிட்டு அங்கேருந்து உள்ள போனான். அந்த எந்திரத்தை கட்டின உடனே ஆவியத்தை யாரோ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளின மாதிரி சுர்ருன்னு வெளியே வந்து விழுந்தாங்க.
ஆ, அம்மா, என்னாச்சு எனக்கு?
வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க நார்மல் ஆயிட்டாங்க.
என்னாச்சு எனக்கு? ஏன் என்னால வீட்டுக்குள்ள போக முடியல? அது என் வீடு. என் வீட்டுக்குள்ள நான் எப்படி போகாம? நான் என் வீட்டுக்குள்ள போயே தீருவேன்.
அப்படின்னு அவங்க மறுபடியும் வீட்டுக்குள்ள போக ட்ரை பண்ணாங்க.
அது வரைக்கும் நல்லா இருந்தவங்க திரும்ப வீட்டுக்குள்ள போகணும்னு ட்ரை பண்ண உடனே அந்த எந்திரம் அவங்கள தடுத்து நிறுத்திடுச்சு. திரும்பவும் அவங்க எகிரி தள்ளி வந்து விழுந்தாங்க.
என்ன, என்னால என் வீட்டுக்குள்ள போகவே முடியல. நான் போகணும்னு ட்ரை பண்ணா என்ன ஏதோ ஒரு சக்தி வீட்டுக்குள்ள வர விடாம தடுக்குது. ஆனா அது எந்த சக்தின்னு தான் எனக்கு தெரியல. இந்த பக்கமா என்னால போக முடியல. நான் எல்லா பக்கமும் போய் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
அதுக்கப்புறம் அந்த ஆவியத்தை வீட்டையே சுத்தி வர ஆரம்பிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு சுத்தி எவ்வளோ நேரம் சுத்தினாலும் அவங்களால வீட்டுக்குள்ள போகவே முடியல. மறுநாள் காலையில தூங்கி எழுந்த உடனே முத்து அவங்க அம்மாவை வீடு ஃபுல்லா தேடினான்.
மா மா எங்கம்மா போன? என்னாச்சு? அம்மா எங்க போனாங்க? வீடு ஃபுல்லா தேடிட்டேன், அவங்கள எங்கேயுமே காணுமே.
அவங்க அம்மா வீட்டில் இல்லைன்றதால பூமாரியை கூப்பிட்டு விசாரிச்சான் முத்து.
பூமாரி, பூமாரி, இங்க வா ஒரு நிமிஷம்.
என்னங்க, என்னாச்சு? எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க?
பூமாரி, அம்மாவை பாத்தியா? காலையில இருந்து நான் வீடு ஃபுல்லா தேடிட்டே இருக்கேன், அவங்கள எங்குமே காணோம்.
இல்லங்க, நான் உங்களை எங்கேயும் பார்க்கல. காலையில இருந்தே அத்தை எங்கும் காணோங்க.
என்னது, அம்மாவை காணுமா? இல்லையே, அவங்க என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு என்கிட்ட சொன்னாங்களே. அம்மா, என்னை விட்டு போயிட்டியாம்மா? நீ என்கிட்ட இருந்து போக மாட்டேன்னு சொன்னியேம்மா. நீ இல்லாம நான் எப்படிம்மா இருப்பேன்
அப்படின்னு முத்து திரும்பவும் அவங்க அம்மா போட்டோ முன்னாடி நின்று அழ ஆரம்பிச்சான்.
என்ன இவரு, உங்க அம்மா இங்க இருந்து போயிட்டா உங்க அம்மாவை மறந்துடுவாருன்னு நினைச்சா திரும்பவும் ஸ்டார்டிங்க்கு போய் திரும்பவும் அழ ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன பண்ண போறேன்? கடவுளே, எனக்கு நீ தான் ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டணும்.
முத்து அப்படி அழுதுட்டு இருக்கிறப்ப அங்க அவங்க அப்பா வந்தாரு.
டேய் முத்து, என்ன பாருங்க. எதுக்குடா எப்ப பார்த்தாலும் இப்படி போட்டோ முன்னாடி நின்னு அழுதுகிட்டே இருக்க? நீ அழுதுறது பார்த்தா உங்க அம்மா சந்தோஷமா படுவாங்க. நீ இப்படி வருத்தப்பட்டுட்டு இருந்தா உங்க அம்மா கூட மேல இருந்து வருத்தம் தான் பட்டுட்டு இருப்பா. போனவ திரும்பி வர போறது இல்ல. முதல்ல அலைய நிறுத்துடா. இனிமே போனவங்கள பத்தி நினைக்கிறத நிறுத்திட்டு இருக்கிறவங்கள வச்சு சந்தோஷமா இருக்க பழ பழகிக்கோ. மருமகளை பாருடா, அவ எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. உன்னை நம்பி அவங்க பெத்தவங்கள எல்லாரையும் விட்டுட்டு வந்தா. அவளை எங்கேயாச்சும் நீ கவனிச்சுக்கிறியா? நான் மட்டும் தனியா பிசினஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். என்னை பத்தி கொஞ்சமாச்சும் யோசித்தியா? இனிமேலாச்சு பழசெல்லாம் மறந்துட்டு எல்லாரையும் இருக்கிறவங்கள வச்சு சந்தோஷமா இருக்க பழகிக்க.
என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நீங்க சொல்ற வரைக்கும் நான் பண்ண தப்பு எனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் சொல்லி என் கண்ணை திறந்து வச்சிட்டீங்க.
பூமாரி, நீ கூட என்னை மன்னிச்சிடு. நீ என்னை நம்பி வந்த, ஆனா நான் உன்னை கொஞ்சம் கூட பார்த்துக்கவே இல்லை. இனிமேல் உன்னை சந்தோஷமா வச்சு பார்த்துக்கிறேன்.
பரவாயில்லைங்க, நீங்க இப்பயாச்சும் மாறிட்டீங்களே, அது எனக்கு போதும்.
அன்னிலேருந்தே முத்து பூமாரியையும் அவங்க அப்பாவையும் சந்தோஷமா பார்த்துக்கிட்டு வீட்லேயும் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் பூமாரியும் தான் நினைச்ச காரியம் கரெக்டாக நடந்துருச்சுன்னு சந்தோஷமா இருந்தா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.